கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம். இன்று நமக்கு அருளப்பட்ட தேவ வார்த்தை நீதிமொழிகள் 17:5. ஏழையை பரியாசம் பண்ணுகிறவன் அவனை உண்டாக்கினவரை நிந்திக்கிறான், ஆபத்தை குறித்து களிக்கிறவன் தண்டனைக்கு தப்பான். இந்த வசனத்தில் கர்த்தர் நமக்கு ரெண்டு காரியம் சொல்லி கொடுக்குறாங்க. ஒருத்தன் ஏழையாக இருக்கிறவனை பார்த்து கிண்டல் பண்ணினாலோ, பரியாசனை கிண்டல் கேலி பண்ணுறது, அப்படி பண்ணினாலும் கர்த்தரை பரியாசம் பண்ணுறதுக்கும் அவரை அவமதிக்கிறதுக்கும் சமம்னு சொல்லி கொடுக்குறாங்க. அப்போ யார் கிண்டல் பண்ணுவான்னா, யார் ஒருவன் வந்து தன்னை மேட்டிமையாகவும் பெருமையும் கர்வமும் அகந்தையும் உள்ளவனாக இருந்தால் மாத்திரம்தான் ஒரு ஏழையை பார்த்து நீ கிண்டல் பண்ண முடியும். அப்போது நம்ம வந்து ஆண்டவரை அவமதிக்கிறதுக்கு சமம். ஏன்னா அவர் தான் நம்மை உருவாக்கின கர்த்தர். அவர் கரத்தில் உள்ள களிமண் தான் நம்ம எல்லாருமே. ஒரு குயவன் வந்து களிமண்ணை கொண்டு எப்படி வணைஞ்சி பாத்திரத்தை உருவாக்குறாரோ அதே போல் களிமண்ணான நம்மை அவர் உருவாக்கி ஒரு பாத்திரம் அவர் விருப்பத்துக்கேற்ப உருவாக்கிறார். ஒரு பாத்திரத்தை அவர் உருவாக்கி உயர்ந்த நிலையில் வச்சிருக்கலாம், ஒரு பாத்திரத்தை அதை விட கம்மியானதில் வச்சுருக்கலாம். அப்போ உயர்ந்த நிலையில் இருக்கிற பாத்திரம் சிறுமையாக இருக்கிறத பார்த்து நகைச்சாலோ பரியாசம் பண்ணாலோ அதுக்கு அருகதையே கிடையாது. ஏன்னா பேசிக்காக எல்லாருமே களிமண் தான். அதனால தான் கர்த்தர் என்ன சொல்கிறாங்க, கர்த்தர் நினச்சா அந்த உயர்ந்த நிலையில் இருக்கிற பாத்திரத்தை உடச்சி போடவும் முடியும், அந்த தாழ்ந்த இருக்கிறத உயர்த்துறதுக்கும் அவரால் முடியும். அதனால நம்ம என்றைக்குமே யாரையும் பார்த்து பரியாசம் பண்ணவே கூடாது. அது மாத்திரம் இல்லை, ஆபத்தை குறித்து கழிக்கிறவன், ஒருத்தன் துன்பப்படுற நேரத்தில் அவனுக்கு இது தேவைதான், அதனால் நல்லா வாங்கட்டும்னு சொல்லி இருதயத்தில் நம்ம சந்தோஷப்பட்டால் நம்ம தண்டனையிலேருந்து தப்பவே முடியாதுன்னுட்டு இன்னைக்கு நம்மளுக்கு கர்த்தர் சொல்லித்தராங்க. நம்மளுக்கு எதிரியே ஆனால் கூட அவன் ஒரு துன்பத்தில் இருக்கும்போது நம்ம சிரிக்கக்கூடாது, சந்தோஷப்படக்கூடாது. ஏன்னா அது நம்ம வந்து தண்டனைக்கு ஆக்கினைக்கு உட்பட்டு போயிடுவோம். நம்ம உதவியே செய்யலைன்னா கூட பரவாயில்ல, ஆனால் அவங்கள பார்த்து நம்ம நகைப்பது ரொம்பவும் ஆபத்தானதுன்னு சொல்லி கர்த்தனைக்கு சொல்லி தந்திருக்காங்க. மத்தேயு 25:40 மிகவும் சிறியவராகிய என் சகோதரனான இவர்களில் ஒருவனுக்கு நீங்கள் எதை செய்கிறீங்களோ அதை எனக்கு செய்தீங்கன்னு நான் மெய்யாகவே உங்களுக்கு சொல்கிறேன்னு சொல்லி கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து நம்மளுக்கு சொல்லி கொடுக்குறாங்க. நீதிமொழிகள் 24:17 உன் சத்துரு விழும்போது சந்தோஷப்படாதே, அவன் இடரும்போது உன் இருதயம் களி கூறாது இருக்க கடவுதுன்னு சொல்லியிருக்காங்க. அதை சத்துருவாக இருந்தால் கூட அவன் இடறி விழும்போது நம்ம சிரிக்கக்கூடாது. அதனால் நம்ம கர்த்தருடைய வார்த்தைகளை கீழ்ப்படிந்து நடக்கும்போது நம்ம ஆக்கினைக்கு தப்பித்து கொள்ளலாம். ஸ்தோத்திரராஜா, நன்றியோடு துதிக்கிறோம். உம்முடைய வார்த்தைகளுக்கு நன்றி அப்பா. உம்முடைய வார்த்தைகளின்படி நடந்து உமக்கு பிரியமான பாத்திரங்களாய் நாங்கள் இருக்க நீங்கள் எங்களுக்கு உதவி செய்யுங்க. இயேசு கிறிஸ்து மூலம் வேண்டிக் கொள்கிறேன் பிதாவே, ஆமீன்.